செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு அரசியல்வாதி, அதிமுகவுடைய அடையாளமா நின்றவன். எனவே அவரெல்லாம் தூக்கி எறிகிறதெல்லாம் வந்துட்டு சரிப்பட்டு வராது. புரியுதுங்களா? அதனால ஒரு விடயத்தை மட்டும் எடப்பாடி பழனிசாமி இந்த ஊடகத்துல பேசுறது, இந்த பத்திரிகையில போட்டோ காட்டுறது அதெல்லாம் சொல்லாதீங்க. செங்கோட்டையன் அடிச்சா நிச்சயமா சொல்ல வரேன், அவங்களுக்கு தெரிஞ்ச விடயத்தெல்லாம் சொன்னா கட்டாயம் எடப்பாடிக்கு சிக்கல் தான். அதான் அவர் பாருங்க, எடுத்தோடனே எடுத்து வச்சாரு, கொடநாடு எடுத்து வச்சாரா? இப்ப பாருங்க அதுல எப்படி வளரப்போகுது அப்படின்னு பாருங்க.
ஓகே. இப்ப பலரும் என்ன சொல்றாங்க, கட்சியை விட்டு நீக்கிறதுங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். அதை வந்து நீங்க வந்து தொண்டர்கள் மத்தியில அக்ரெசிவா எடுத்துட்டு போய் உங்க செல்வாக்க கூட்டணும், எடப்பாடி மேல உள்ள பிரச்சனையை வந்து தொண்டர்கள் மத்தியில கொண்டு போகணும். ஆனா அதை விட்டு நீங்க கோர்ட்டுக்கு போற பாதையை சூஸ் பண்றீங்க, அது தவறானது அப்படிங்கிறாங்க. உங்களோட ஒப்பீனியன் இதுல என்ன?
கோர்ட்டுக்கு போகாத வேற எங்க தீர்த்து வைப்பீங்க? கோர்ட்டு நியாயம் தேடுற இடம் தானே, நியாயம் மன்றம் தானே அது. ஏன் போகக்கூடாது? பாஜக அதிமுகவை அழிக்குது, அவனும் அதிமுகன்னு சொல்றான். எங்க போயிட்டு நீங்க திருப்பீங்க விஷயத்த? கோர்ட்டுக்கு போகணுன்றதான் அவர் வந்துட்டு பைலாஸ் எழுதி வச்சிருக்காரு. கட்சிக்காகவும் நீதிமன்றத்துக்காக தானே பைலாஸ் எழுதி வச்சார் எம்ஜிஆர். அப்ப கோர்ட்டுக்கு போகாத எங்க தீர்க்கிறது? ரெண்டாவது, அது அரசியல் பிரச்சனை அப்படின்னோம்னா தொண்டங்கிட்ட கொண்டு போக கூடாது. தொண்டை தானே அரசியல். தொண்டர் இல்லாத எதுக்கு உங்களுக்கு கட்சி?